Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி அப்பளப்பூ வச்சு ஒரு அப்பளப்பூ குழம்பு எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை 2 டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 10 பல் பூண்டு, 10 பல் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் தலைக்கேக்கு அப்பளப்பூ பொரிச்சு வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு கடுகு, நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், ஜீரகம், வெந்தயம், வெந்தயமும் ஜீரகமும் 1/4 ஸ்பூன், கடுகு 1 ஸ்பூன், கருவேப்பிலை. கடுகு, ஜீரகம், வெந்தயம்லாம் பொரிஞ்சிச்சு. கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன வெங்காயமும் பூண்டையும் போட்டு வதக்கணும். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், பெருங்காயம், வெங்காயமும் பூண்டும் வதங்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டு வதக்கணும். தக்காளியும் வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு, தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன், ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை 2 டம்ளர் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி ஊற்றணும். புளி தண்ணியை ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான உப்பு, வெங்காயம் வரும்போது வெங்காயம் உப்பு போட்டு அதனால் உப்பு பார்த்து போடுவோம். நல்லா குழம்பு கொதிக்கணும். 10 நிமிஷம் குழம்பு கொதிக்கணும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. உங்கள்கிட்ட அப்பளம் பூ இருந்தால் அப்பளப்பூவை பொரிச்சு போடலாம், அல்லது அப்பளத்தை பொரிச்சு போடலாம். நான் அப்பளப்பூ வச்சுருக்கேன். பொரிச்ச அப்பளப்பூவை ரெண்டு ரெண்டும் அப்பளப்பூவை போட்டு ஒரு 3 நிமிஷம் குழம்பு வந்து கொதிக்கணும். அப்பளப்பூவை போட்டு குழம்பு நல்லா ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு கடைசியாக இறக்க போயில கொஞ்சமாக ஒரு ஸ்பூனோட நல்லெண்ணெய், கொஞ்சமாக வெல்லம், நல்லா சூப்பரான அப்பளப்பூ குழம்பு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். இந்த குழம்பு ஒரு வாரம் நாளும் வச்சுருந்து சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மனசு பண்ணுங்கள்.